இட்லி பொடி, பருப்பு பொடியும், இட்லி பொடியும் பருப்பு பொடியும். உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கிராமத்து முறைப்படி இட்லி பொடிங்க. எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்தது தான் இது. இது பார்த்திங்கன்னா நிறைய கைப்பிடி அளவு அள்ளி எடுத்துருக்கணும். அந்த அளவு காரம் இருக்கணும் இதில். அதோட பச்சரிசியோ புழுங்கரிசியோ இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, பெரிய ஸ்பூனில். மிளகு 3 ஸ்பூனு, சின்ன ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு 1/4 கப்பு, கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்து 1 கப்பு, அப்புறம் பெருங்காயம். இவ்வளோ தாங்க சிம்பிளாக, ஆனால் அவ்வளோ ருசியாக இருக்கும். அவங்க வறுக்கிற அந்த பக்குவம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கடலப்பருப்பையும் உளுத்தம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். நல்லா செவக்க வறுக்கணும். அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகணுங்க. அந்த அளவு நீங்கள் வறுக்கும்போது ருசியாக இருக்கும். நல்லா பக்கத்தில் இருந்து கைவிடாமல் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கலர் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த அளவு இந்த உளுத்தம் பருப்பையும் கடலப்பருப்பையும் வறுத்துக்கோங்க. இதை வறுக்கும் போதே பெருங்காயம் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுபடட்டும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ப்ரௌன் கலரில் லைட் ப்ரௌனாக மாறி இருக்கு இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா கருப்பெள்ளு. கருப்பெள்ளு சேர்க்கும்போது நல்லா ருசி இருக்குங்க. படபடப்படன்னு வெடிக்கணும்னு இல்லை, ஜஸ்ட்டு உங்களுக்கு லைட்டாக பொரிஞ்ச அந்த இது வந்து அப்படியே பொரிய ஆரம்பிக்கும். அப்போ எடுத்துருங்க. இல்லைன்னா படபடன்னு வச்சுதுன்னு வச்சுக்கோங்க, சுற்றி வர நமக்கு தெரிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக மேலே முன்னுக்கு போட்டதுக்கு இப்போது லைட்டாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். மிளகு, அரிசி. அரிசி நல்லா பொரியணும். பொரியிற வரைக்கும் பக்கத்தில் இருந்து இது பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ அரிசியும் பொரிய ஆரம்பிச்சிருச்சு, மிளகும் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போது வத்த மிளகா, ஒத்த மிளகாவோட கொஞ்சம் உப்பு, கல் உப்பு தாங்க சேர்க்குறேன். நேற்று ஊறுகாய்க்கு வந்து அரைச்ச பொடி இருந்தது, அதை தான் சேர்த்துருக்கேன். இப்போது இது கலர் மாறாமல் அப்படியே வறுத்து கொடுங்க. இப்போ கடைசியாக கருவேப்பிலை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடிங்க. இதை அரைச்சி வச்சுட்டோம்னா டக்குன்னு குழம்பு எதுவும் வைக்காததுக்கு பருப்பு பொடி போட்டு அடுத்து மோர் சாதம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு ஒரு கப் எடுத்துட்டு, எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே அளவு 1/4 கப்பு பொட்டுக்கடலை மாவு, பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன் மாவில். அடுத்தது வந்து ஒரு கைப்பிடி அளவு மிளகாய், பெருங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான பருப்பு பொடி இது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த ஹீட்லேயே கருவேப்பிலை கொஞ்சம் சீக்கிரமாக இதுவாகிடும். அதுக்காக கருவேப்பிலையை வறுத்துட்ருக்கேன். ஏன்னா அந்த முதல் வறுத்ததில் வந்து ஹீட் இருந்தது. பாருங்கள், இப்படி கலர் சேஞ்ச் ஆகணும். நம்ம இதை எடுத்துட்டு இதை சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இறக்கி விட்டு கலர் மாறாமல் லைட்டாக சேஞ்ச் ஆகும் இல்லைங்களா, அது கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் இதை வறுக்கிறது. பொட்டுக்கடலையை சிறு குழந்தைங்க கொடுக்குறீங்கன்னா காரத்தை கம்மி பண்ணிக்கோங்க. துவரம் பருப்பு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்புறம் மறுபடியும் சேர்ப்போம். நல்லா இதை செவக்க வறுத்துக்கலாம். வறுத்துட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா செவக்க வறுத்தாச்சு. கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு இதை எடுத்துடலாம்.
இப்போ எடுத்துடலாம். இப்போ மிளகா கொஞ்சமாக கலர் மாறாமல் வறுத்து கொடுக்கலாம். அந்த சூட்டோட ஒரு 3 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க பருப்பு பொடியில். பாருங்கள், பருப்பு பொடி கூட அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நர நரன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த நர நரன்னு இருக்கு இல்லையா, ரொம்ப நரன்னு நைஸாக ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துகிட்டு வரணும். அவ்வளோதான். சூப்பராக ஒரு கிராமத்து ஸ்டைலில் பருப்பு பொடியும் இட்லி பொடியும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.